தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த தெரியுதான் பார்த்தீங்களா, பாதி வெந்தும் வேவாமலும் இந்த அரைவேக்காடு பையில பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அரைவேக்காடு பைய அண்ணன் சீமானை பற்றி ஒன்று பேசி வச்சுருக்கான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமான் வந்து அரசியலில் முழு அரைவேக்காடு அப்படிங்கிற மாதிரி பேசி வச்சுருக்கான் அந்த அரைவேக்காடு பைய. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி வந்து பாஜக கூடயும் அதிமுக கூடயும் மறைமுகமாக கூட்டணியில் இருக்கான். இவன் பார்த்த மாதிரி பேசி வச்சிருக்கான் அந்த அரைவேக்காடு பைய. அது அந்த காணொலி நீங்களே பார்த்துட்டு வந்துருங்க தமிழ் நெஞ்சங்களே. அதுக்கப்புறமா அந்த அரைவேக்காடு பையில நம்ம முழு வேக்காடை மாற்றிடுவோம்.
அறவேக்கட்ட அரசியல்வாதி சீமான் அவர்கள் இருக்கிறார். மறைமுக கூட்டணி பாஜக, நாம் தமிழர் கட்சி, அதிமுக மூன்றும் ஒரே கூட்டணியில் உரிய மட்டைகள் தான்.
தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியிலேருந்து இப்போ இந்த அரைவேக்காடு பையிட்ட நம்ம என்ன கேட்குறோம்னா, அடே அரைவேக்காடு பையிலே, நாங்களாடா திருச்சியில் விமான நிலையம் துறக்கையில் மோடி ஐயாவை பிடிச்சி கொஞ்சிக்கிட்டு இருந்தோம், உங்கள் ஐயா ஸ்டாலின் தான் கொஞ்சிக்கிட்டு இருந்தார். அப்போ நாங்களா கூட்டணியில் இருக்கோம், நீங்கள் தான் ஐயா மோடி வருக மோடி வருக ரெண்டு கோடியும் ஒன்றா கட்டி வச்சுருந்தீங்களாடா. அட பைத்தியக்கார பையில, எப்படி மாற்றா பார்த்தியாடா. டே டேய் உங்கள் கட்சி புத்தியை காமிக்காதீங்கடா, ஒரே பிராடு பித்தலாட்டத்தில் வச்சு உருட்டாதீங்கடா திமுக கார பயிலோடா. இந்த பைத்தியக்கார பைய நாம் தமிழர் கட்சியும் பாஜகவும் அதிமுகவும் ஒரே கூட்டணியாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பைத்தியக்கார பைய பேசுதான். ஏன்டா இங்கேருந்து டெல்லிக்கு போய் ஐயா மோடியை நீங்கள் தான் கொஞ்சுதீங்க, தாலாட்டுதீங்க தொட்டில் போட்டு ஐயா மோடிக்கு, இங்கே வந்தாலும் கொஞ்சுதீங்க, ரெண்டு பேரும் ஒன்று போல் கை காமிக்காங்க திருச்சியில் விமான நிலையம் திறக்கணும்னு. இதில் என்னன்னா நாம் தமிழர் கட்சி தான் ஐயா பிஜேபி கூடயும் அதிமுக கூடயும் கூட்டணியில் இருக்கான். என்ன உருட்டு உருட்டுதடா டேய், அரை வேக்காடு முழு வேக்காடா மாறிடாதடா, மண்டை உனக்கு விளங்கலைன்னா கொஞ்சம் யோசிச்சு பேசு. உடனே நாம் தமிழர் கட்சி தான் பிஜேபி கூட கூட்டணியில் இருக்குன்னு ஒரு பொய்யை உருட்டி விட்டுற வேண்டியது. ஏன்டா திமுககாரன் பூரா அப்படி தான் பொய் சொல்லுவீங்களாடா? நீங்கள் ஆட்சிக்கு வரணும்னுக்காண்டி நாம் தமிழர் கட்சி வந்தால் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் பாஜக வந்துடும், நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டால் பாஜக வந்துடும் அப்படின்னீங்க. இப்போ எங்கே இப்போ நீங்கள் தான்டா கூட்டு வந்து விமான நிலையத்தை திறக்க வைங்க பிஜேபியில் மோடியை. நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டு பாஜக வரல, திமுக ஓட்டு போட்டு வந்தால் நீங்கள் கூட்டு வந்து ஐயா விமான நிலையத்தை திறக்காரு. ரெண்டு ஒரே கொடி, ஒரே கம்பள ரெண்டு கொடி கட்டியிருக்காங்க, பாஜக கொடியவும் திமுக கொடியவும். அட பைத்தியக்கார பையில, இதில் நீங்கள் எங்கள் கட்சி குறை சொல்லுதே நாம் தமிழர் கட்சியை. அரை வேக்காடு மண்டை வழங்காத பையில, உனக்கெல்லாம் மண்டையில் நட்டை போட்டு நல்லா டைட் வச்சா தான் அப்போ உனக்கு வந்து அறிவு வரும்னு நினைக்கிறேன். திமுககாரன் பூராமே இப்படி தான் இருக்கல எப்படின்னு தெரில. என்னத்த சொல்ல, முடிச்சுக்கிட்டேன் தமிழ் நெஞ்சங்களே.
எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே.